ரிதன்யாவுடைய தற்கொலை என்ற பெயரில் நடத்தப்பட்டிருக்கிறது வரதட்சணை கொலை சம்பந்தமாக இந்த வழக்கில் அவினாசி காவல்துறையுடைய துணை கண்காணிப்பாளருடைய விசாரணையில் சரியான உண்மைகள் இன்னும் புலப்படவில்லை ஐம்பத்தி ரெண்டு நாட்களிலேயே குற்றம் சாட்டப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்கிற கவினம் மற்றும் பெற்றோர்கள் ஜாமீன் விளைந்திருக்கிறார்கள் அது மட்டுமல்ல இந்த வழக்கில வரதட்சணை கேட்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லக்கூடிய சரியான விடயம் கொண்டிருக்கூடிய ஒரு ஆடியோ ரெக்கார்டிங் கொடுக்கப்பட்டிருக்கிறது இறந்த அன்றைக்கு ஆடியோ ரெக்கார்டிங் மட்டும்தான் அவருக்கு அவையெல்லாம் பார்க்க முடியவில்லை அதற்கு பின்புதான் இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்று சொல்லி மனு செய்திருக்கிற தான் அவர் விடுவிக்கப்பட்ட பின்னால் எங்களை அணுகிய போது நாங்கள் சம்பந்தமாக ஆய்வு செய்து ஏற்கனவே யா அனுப்பியிருக்கக்கூடிய ஒரு ஆடியோ கேசட்டில் சம்பவத்துக்கு முன்பாக அவருடைய பெற்றோர்கள் வந்து என்ன கொண்டு வந்தாய் என்று சொல்லி எல்லாம் அவரை பற்றி வரதட்சணையை கேட்டிருக்கிற ஒரு விடயம் என்பது கிடைத்திருக்கிறது அதையும் கொண்டு போய் மாவட்ட துணை கண்காணித்து கொடுத்திருக்கிறோம் ஆனாலும் கூட ஐம்பத்தி ரெண்டு நாட்கள்லேயே முதலில் ஆடியோ ரெக்கார்டிங் எல்லாம் ஃபரன்சிக் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஆய்வுக்கு சென்றிருக்கிறது அது வர வேண்டும் என்று சொல்லிதான் நீதிபதி நிர்மல்குமார் அவர்கள் அந்த வழக்கில் ஜாமீன் வழக்கு தள்ளி வைத்தார்கள் இடையிலே இந்த வழக்கை மாற்ற வேண்டும் என்று சொல்லி சிபிஐக்கு மாற்ற வேண்டும் வேறு வழக்கரை வைத்து போட்டார் ஆனால் ஐம்பத்தி நாட்டிலேயே வேறு ஒரு நீதிபதி ஜெயச்சந்திரன் போது அவருக்கு தெரிந்தே அதை குறிப்பிட்டிருக்கிறார் இந்த வழக்கில் மிக முக்கியமான விடயம் என்று சொன்னால் அது ஃபரன்சிக் ரிப்போர்ட் வர வேண்டும் என்று சொல்லி சொல்லிவிட்டு இருந்த போதிலும் கூட அவர்கள் ஜாமீன் கொடுத்திருக்கிறார் ஆகவே அவர்கள் வெளியே வந்த பின்னால் கவின் அவருடைய செல்போனில் இருக்கக்கூடிய சிம் கார்டு சம்பந்தமாக இருக்கிற விடயங்களை எல்லாம் அளித்திருக்கிறார் இது சம்பந்தமாக சிபா உலகத்திற்கு பேட்டி கொடுத்திருக்கிறார் இப்போ தாமீனில் வந்திருக்கக்கூடிய ஒருவர் அது சம்பந்தப்பட்ட குற்றம் சம்பந்தப்பட்டிருக்கிற ஒரு முக்கியமான ஒரு சிம் கார்டை வைத்து அது குறித்து அவர் பேட்டி எடுத்திருப்ப பேட்டி கொடுத்திருக்கே எவ்வளவு எளிதாக இந்த வெளிவந்திருக்கார் என்று தெரிந்து கொள்ள முடியும் இந்த நிலையில்தான் அந்த வழக்கு சிபிஐக்கு மாற்றக்கூடிய வழக்கு எங்களிடம் வந்தது அந்த வழக்கிலே நானும் பாண்டியன் அவர்களும் வந்து ஆஜரானோம் கடந்த எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மாண்புமிகு நீதிபதி சதீஷ்குமார் முன்னிலையில் வந்தபோது இந்த வழக்கில் விடுபட்டு போயிருக்கிற சில முக்கியமான விடயங்களை எல்லாம் நாங்கள் நீதிமன்றத்திலே சொன்னோம் என்னன்னு கேட்டால் இந்த வழக்கில் வந்து சம்பவம் நடந்திருக்கக்கூடிய அந்த சமயத்தில் அந்த செய்தியை கேள்விப்பட்டு ரஜினியாவுடைய அப்பாவும் அம்மாவும் மருத்துவமனைக்காக ஆம்புலன்ஸ் கொண்டு போகிற போதே சம்பவத்திற்கேயே காவல்துறை சார்ந்து வந்து விட்டார்கள் வேடியை என்பவரும் துறை சார்பில் வந்து விட்டார்கள் அது மட்டுமல்ல ரஜின்யாவுடைய செல்போனையும் அண்ணாது செல்போ செல்போனையும் பெற்றுக் கொண்டு சென்று விட்டார் சென்ற பின்னால் ஏற்கனவே காவல்துறைக்கு இந்த இது குறித்திருக்கக்கூடிய தகவல் தெரிந்து விட்டது ஆனால் மாலை ஐந்தரை மணிக்கு மேல்தான் தான் அவரிடத்தில் புகார் பெறப்படுகிறது ஏற்கனவே காவல்துறைக்கு தகவல் தெரிந்த பின்னால் மீண்டும் ஒரு தவ மருத்துவருக்கு பெற வேண்டிய அவசியம் கிடையாது ஆகவே அந்த ஐந்து மணி நேர காலத்தில் என்ன நடந்தது என்பது பற்றிய விசாரணை தெரியவில்லை எட்டு மணிக்கு மேல் தான் அப்படி செல்போன் திருப்பி கொடுக்கப்படுகிறது அப்படி கொடுக்கப்பட்ட பின்பு அதற்கு இடையில இருக்கக்கூடிய ஒன்பது அந்த ஆடியோ ரெக்கார்டிங்களும் ஊடகத்திலே விடப்பட்டிருக்கிறது இது ஒரு சந்தேகத்துக்குரியவாக இருக்கிறது ஒன்று இரண்டாவதாக இவருடைய வீட் கவினுடைய வீட்டிலே அந்த பெண் வைக்கப்பட்டுதான் சொல்லக்கூடிய அந்த அறைக்குள் நகைகள் மற்றும் பொருட்கள் எல்லாம் இருந்திருக்கிறது இன்றைக்கு வரைக்கும் அதை போய் விசாரணை செய்தாக எனக்கு தெரியவில்லை உடல் செய்யவில்லை அது மட்டுமல்ல இந்த வழக்கில் மிக முக்கியமான விட ஒன்று எழுபத்தி எட்டு நாட்களுக்குள் அவர் இறந்திருப்பதற்கு காரணம் கணவனும் அவருடைய பெற்றோரும் சேது நடத்திருக்கக்கூடிய கொடுமைகள் சித்திரவதிகள் மன ரீதியான உடல் ரீதியான தொழில்கள் மட்டும்தான் ரொம்ப விடிகளை பார்த்தோம் அது மட்டுமல்ல ஏற்கனவே இவர் சொல்ற முன்னூறு பவன் நாங்க வந்து கேட்டாங்க நூறு பவன் கொடுத்து அவங்க எடுத்துருக்காங்க சொல்றாரு போறாங்க இந்த இதை வைத்துக் கொண்டு இதனை வந்து வரதட்சணைக்குள்ளையாக மாற்றி இருக்க வேண்டும் சட்டத்துல வந்து பழைய ஐ பி முன்னூத்தி நாலு பி பிரிவின் பிரகாரம் ஏழு ஆண்டுகளுக்குள் ஒருவர் திருமணம் ஆனவர் இறந்து போனால் அது அது வந்து வரதட்சை மாற்ற வேண்டும் இரண்டாவதாக டிமாண்ட் ஆப் டவுரி ஹராஸ்மெண்ட் சொல்லணும் மூணாவதாக சஸ்பீசிஸ் டெத்து எங்க இருந்தாலும் சரி அவர் விஷங்குடித்திறந்து இருந்தாலும் சரி தூக்கு போட்டு இருந்தாலும் சரி தீ வைத்திருந்தாலும் சரி இந்த மூன்று இருந்தாலே அது வரதட்சை கொலையாகத்தான் கருதப்பட வேண்டும் சட்டம் இந்த வழக்கில் போடப்படல இது தற்கொலை தற்கொலைக்கு தூண்டப்படுதல போடப்பட்டிருக்கிறது ஆகவே தான் வந்து கருத்தில் கொண்டு சிபிஐக்கு மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை காரணம் ஓரளவுக்கு இன்வெஸ்டிகேஷன் ஆயிருக்குது ஆனால் நீங்கள் சொல்லக்கூடிய விடயங்களை போராட்டையுமே நாங்கள் புலனாய்வை செய்ய சொல்றோம் இந்த வரதட்சணை கொலை விமன் ஹராஸ்மெண்ட்டு ஊடகங்களுக்கு எப்படி செய்தி முந்தியே போனது என்பது மட்டுமல்ல இந்த வழக்கை புலனாய்வு செய்கிற போது மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளருடைய மேற்பார்வையில் மானிடர்ல பண்ணப்படின்னு சொல்லிருக்காங்க போனா இது வந்து சொன்ன உத்தரவு வந்து எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி பின்னாலே மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அவர் தந்தையோடு போய் இந்த வழக்கை வந்து செய்யறதுக்காக முதல்ல நாங்களும் கேட்டுக்கிட்டோம் அவரும் சொன்னாரு தெரியும் சொன்னாரு நீங்க சொல்லக்கூடிய விஷயங்களை போலத்தையும் நான் பரிசீலிக்க சொல்றாரு ஆகவே இதில் வந்து வரதனை கொலை என்பது இருக்கிறதா என்பதை பார்ப்பதற்கான விசாரணை செய்யப்பட வேணும் ஊடகங்களுக்கு எப்படி முன்கூட்டியே கடைசி சொல்ல வேணும் ஏன்னா அன்னைக்கு வந்து ரெண்டரை மணிக்கு பிறகு எட்டு மணிக்குள்ள வரைக்கும் இவருடைய செல்போன் வந்து அண்ணாத்துடைய செல்போனோ ரிதன்யாவுடைய செல்போனோ காவல்துறை கையில தான் இருக்குது அப்புறமே ஒன்பது ஆடியோ ரெக்கார்டி வெளியாய்த்தது இப்ப சிவா மீடியாங்கிற ஒரு இதுல வந்து யூடியூப்ல போறான் தவறுதலாக அவருடைய கண்ணியத்தை குறைக்கிற வகையில் வந்து வேறுமாறு செய்தியை போறா ஊடகம் பண்ணப்படாது ஏற்கனவே கோகுல்ராஸ் கலக்கல நம்மளுடைய ஹைகோர்ட் குடிக்கிற திருப்பியை தான் ஊடகங்களுக்கு உண்மையை கொண்டு வேண்டிய பொறுப்பு இருக்கிறது ஆனா பொய்யான கருத்தை பரப்பூடாது இந்த வடக்குல அந்த மாதிரி பண்ண ஆரம்பிச்சு தான் இதை வந்து சொல்லிக்கிறோம் ஹைகோர்ட் ஆர்டர்ல வந்துருக்குது இந்த வந்து ஊடக செய்திகளைப் பிறகு விசாரிக்கும் இதற்காகத்தான் சந்திச்சு கொடுத்துருக்குறோம் இனிமேல் அவருடைய பார்வையில் என்ன நடக்குது இருக்கு அதாவது அது என்னன்னா எப்பயுமே வந்து இவங்க விஷமான ஒரு பொருளை அருந்தீகாரத்துல தான் இறப்பு நாம சொல்றோம் ஆனா அதுல வந்து அந்த போஸ்ட்மார்டம் அறிக்கையில இண்டஸ்டைல் வயித்துல பார்த்தீங்கன்னா எப்பயுமே அதுல இருந்து ஆங்கிலத்தில் நெடி வருது எப்பயுமே அந்த மாதிரி குறிக்கவே இல்லை அந்த விஸ்ரான்னு சொல்லுவாங்க உள்ளுருக்குள்ள பரிசோதனை எப்பயுமே அந்த பரிசோதனைக்கு அனுப்பப்பட்டு அதனை தான் அது விஷம் விஷமறிஞ்சிருந்தாரா இல்லைன்னு சொல்லுவாங்க இப்போ அது வராதுக்கு முன்னாலேயே இங்கே பார்த்தீங்கன்னா டைம் ஆஃப் டெத்தை பத்தி குறிச்சிருக்காங்க மற்றாலும் எதுவுமே வரல சாதாரணமாக இருக்கு போகிறாமே ஆகவே அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டே எங்களுக்கு சந்தேகமாக இருந்தது உண்மை தான் அதுக்கு பின்னால் அந்த விஸ்ரா ரிப்போர்ட் மட்டும் நமக்கு இன்னும் எங்களுக்கு கிடைக்கல எங்களுக்கு கிடைக்கல நம்ம சில பேர் கிடைக்கிது போகிறோம் வெளியே கிடைக்குது போகிறாங்க இதெல்லாம் தான் சந்தேகமாக இருந்துச்சு போகிறாங்க இப்போ வந்து மார்பு மாவட்ட கண்காணிப்புடைய மேற்பார்வையில் புனாவிசி அப்படின்னு சொல்லியிருக்காங்க அதை சொல்லிருக்கிறோம் அவர் கூப்பிட்டு வச்சு எல்லாத்தையும் விசாரிக்கணும்னு இருக்காரு அதை பொறுத்து தான் நம்ம மறுத்து எடுத்து போகிறோம்